திருக்காவளம்பாடி இருபத்தி ஏழாவது திவ்ய தேசம். மடல்வரை நங்கை சமேத கோபால கிருஷ்ணரே நமக. காவளம் என்றால் பூஞ்சோலை. துவாரகை போல பூஞ்சோலைகள் மிக்க ஒரு இடம் தேடி அங்கே பாமாவுடன் தங்க விரும்பினார் கிருஷ்ணர். அப்படி அமர்ந்த இடத்தில் ஒன்றுதான் காவளம்பாடி. இன்றைக்கும் இந்த இடம் மிகவும் பசுமையாகத்தான் உள்ளது. இத்தலத்தை வட துவாரகைக்கு இணையாக தலபுராணம் கூறுகிறது. பாமாவுக்கு பிடித்தமான தேவலோக மலரான பாரிஜாத பூச்செடி கிருஷ்ணரால் பூமியில் நடப்பட்ட இடம்தான் காவளம்பாடி. சிவனுக்கும் சேனைத் தலைவர் விஸ்வசேனருக்கும் இங்கு கிருஷ்ணர் காட்சி தந்துள்ளார். கோயில் சிறியதுதான் என்றாலும் மூர்த்தி மிக அருமையானவராக இருக்கிறார். மேல் பாசுரம் திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து, திருமொழி ஆறு, பாசுரம் ஆயிரத்தி முன்னூற்றி ரெண்டு. பாசுரம்: பட அரவு உச்சி தன்மேல் பாய்ந்து பல் நடனங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்வகத்து இருத்தினானே தடவரை தங்கு மாடத் தகுபுகழ் நாங்கை மேய கடவுளே காவளம் தன் பாடியாய் கழைகண் நீயே. பொருள்: படங்களுடைய பாம்பின் தலையிலே பலவகை கூத்திட்டவனாய் மடவரல் மங்கையான திருமகளை இளைய பிராட்டியை திருமார்பில் வைத்தவனே, மலைகள் போல மாளிகைகள் அடர்ந்து புகழ் சாரும் பெருமை நாங்கூர் காவளம்பாடியில் உறையும் பெருமாளே, நீயே என்னை காப்பவனாவாய் என்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த தலத்தின் இன்னொரு முக்கிய சிறப்பு என்னவென்றால், திருமங்கையாழ்வார் பிறந்த ஊரான குறையலூர் இந்த தலத்திற்கு மிக அருகாமையிலேயே உள்ளது.